வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் குரு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்காரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த சனி மற்றும் ராகு கேது சற்று சாதகம் இல்லை. இருந்தாலும் நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வருடம் இந்த வருடம் உங்களுக்கு தொடக்கம் மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக குரு பா குரு பார்வையில் இருக்கும்போது எப் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடமாக தொடக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு இந்த வருடத்துடைய முற்பகுதி சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. திருமணம், அதே போல் குழந்தை பாக்கியம் மற்றும் வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகா அமைப்பு, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். அதோடு உங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. வேலை வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. மற்றபடி பணவரவு உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பில் இந்த வருடம் இருக்கும். இந்த வருட தொடக்கமானது ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சனியுடைய பார்வை இருந்தாலும் குருவுடைய பார்வை உங்களுக்கு ராசிக்கு இருப்பதால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதாக கையாண்டு வெற்றி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஒவ்வொரு விஷயங்களிலும் உங்களுக்கு மற்ற ஒரு நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய மூத் முன் மூத்தவர்கள் அல்லது வந்து தொழில்துறையில் முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள், வேலையில் உங்களுக்கு மேல் இருக்கக்கூடியவர்களுடைய அனுசரணை கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதன் பிறகு நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் தொடங்கி அந்த வருட இறுதி வரைக்கும் உங்களுடைய எல் ஒவ்வொரு செயலிலையும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதோடு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று தாமதமாக நிறைவேறும். ஒரு முறைக்கு இருமுறை முயற்சிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். காரணம், பத்தாம் இடத்துக்கு குரு வரக்கூடிய ஒரு நிலை. எட் ரெண்டில் இருக்கக்கூடிய கேதுவும் எட்டில் இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு உணவு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை தரும். குறிப்பாக செரிமான பிரச்சனையோ அல்லது உணவு ஒவ்வாமையோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு உணவை எடுத்துக்கொள்வதும் தகுந்த உடற்பயிற்சி செய்கிறதும் யோகா தியானம் போன்றவை கடைபிடிப்பதும் இந்த வருடத்தில் உங்களுக்கு சிறப்பாக பலனை தரும். ஒரு பக்கம் சனியுடைய பார்வை இருக்கும்போது எங்கு சென்றாலும் வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்கோ அல்லது வியாபாரத்துக்கோ அல்லது பொது நிகழ்ச்சிகள் செல்லும்போது தகுந்த நே திட்டமிடுதலோடு தகுந்த நேரத்துக்கு முன்பு செல்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதை என்னன்னா, குரு ஒரு பக்கம் சற்று சாதகம் அல்ல, மற்ற கிரகங்களும் சாதகம் இல்லாததுனால கூடுதலாக எச்சரிக்கையாக கவனமாக இந்த வருடத்தை கையாளணும் நீங்கள். அதோடு கணவன் மனைவி உறவு நிலையில விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. குடும்ப நபர்களோடு அனுசரித்து செல்ல வேண்டும் இந்த வருடம். அப்போ இந்த வருடத்துடைய அமைப்பு உழைப்பை அதிகரிக்குது, வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்குது.
எப்படி என்றால் புதிய வேலை வேலை இல்லாதவர்கள், வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு அதுக்கான சில ஐடியாக்கள் கிடைக்கும். அதே வேளையில் உறங்கவும் உண்ணவும் நேரம் இல்லாத அளவுக்கு உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இதை உங்களை மாற்றிடும். அப்படி நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை இந்த வருடம் இருக்குது. அதே வேளையில் நீங்கள் மற்றவர்களை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த காலகட்டத்தில் ஈடுபடக்கூடாது. யாருக்கும் உறவினராக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் அல்லது தொழில் சார்ந்தவர்களாக இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விஷயங்களில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருந்தால் இந்த வருட தொடக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சுபகாரியங்கள் அல்லது உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் அல்லது நீங்கள் விரும்பிய நாடுகளுக்கு சென்று வர்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த வருடத்துடைய முற்பகுதியில், அதாவது ஏப்ரல் மேக்குள்ளே நீங்கள் சென்று வர்றது சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை கூடுதலாக கவனமாக செயல்பட்டுவிட்டால் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடமாக தான் இருக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.